Hello friends, welcome to M M D N Kitchen.
அடுப்பில் தான் சும்மா எடுத்துருக்கேன், நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான கவலை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம்.
ஒழுங்கா வரமாட்டேங்குது. சாதம் போட்டு காமிச்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
எப்போவும் ஒரே மாதிரி மீன் வாங்கி போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு வாட்டி மீன் மார்க்கெட் போனால் அந்த கவலை மீன் வாங்கிட்டு வந்து செஞ்சு பாருங்கள்.
குழம்பு புளிக்குதா என்னன்னு தெரியல. நானே கலவை இல்லை, அதனால என்ன பண்ண செய்யணும் தெரியல.
நெக்ஸ்ட் டைம் இந்த மீன் மட்டும்தான் செய்வீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
இந்த மோனியில் சாத்து ஒன்று போட்டால் அப்படியே அப்பப்பன்னு சாப்பிடலாம்.
இது குழம்புக்கு மட்டும் இல்லை, வறுவலுக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஏன்னா சாப்பிட்டியா மூஞ்செல்லாம்.
இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. அது கூடவே கல் உப்பும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கையால் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நமக்கு பெரிய வெங்காயம் சேர்க்கறத விட சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே புளி தண்ணி ஊற வச்சுருப்போம். இப்போ அதை நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை இந்த மாதிரி வடிகட்டி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூடவே தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய கிளாஸ் ஃபுல்லாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு வந்து நம்ம வேறு எந்த மசாலா சேர்க்கறத விட வீட்டு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தாலே மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரிய ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் நாலு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மீன் குழம்பு நல்லா சுண்டி வர அளவுக்கு ஒரு தட்டு போட்டு நம்ம மூடிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மீன் குழம்பு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இதே மாதிரி நல்லா கொதிக்கட்டும். நம்ம திரும்ப மூடி வச்சுக்கலாம், நல்லா சுண்டுற அளவுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு வச்சதுக்கும் இப்போ வரைக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். குழம்பு ஓரளவுக்கு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு, நல்லா சுண்டியும் வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா குழம்பு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு தக்காளியை அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை அப்படியே சேர்க்கறத விட அரைச்சி சேர்த்தா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சாப்பிடும்போது வாயிலையும் சாப்பிடாம இருக்கும். ஒரு தக்காளி அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா குழம்பு சுண்டுற அளவுக்கு நம்ம திரும்ப தட்டு போட்டு முடிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே சுண்டிருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போக்கும் உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும், எந்த அளவுக்கு குழம்பு நல்லா சுண்டிருக்குன்னு. நம்ம மீன் குழம்பு வந்து தண்ணியாக சாப்பிட்றத விட இது மாதிரி நல்லா சுண்ட வச்சு இதை கட்டியாக சாப்பிட்டா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த அளவுக்கு குழம்பு நல்லா சுண்டினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த கவலை மீனை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போது மீன் சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், பார்த்தாலே தெரியுது நம்ம மீன் குழம்பு எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்குன்ட்டு. அடுப்பை ஆஃப் பண்ண உடனே மாங்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அடுப்பு ஆஃப் பண்ணும்போது மாங்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மாங்காய் சேர்த்தோன்னே மாங்காய் கரைஞ்சிடக்கூடாது. அதுக்காக தான் நம்ம லாஸ்ட்டாக சேர்க்குறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் M M D N கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங்.